இந்த வீடியோ பதிவில் பாம்பன் சுவாமி ஐயா அவர்கள் சித்திர கவியாக நமக்காக பந்தங்களை எழுதியுள்ளார். அந்த பந்தங்களை நாம் படிப்பதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அபரிவிதமான பலன்கள் என்ன என்பதை தான் இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்க போறீங்க.
ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என்னுடைய பெயர் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு நான் உங்களுக்கு ரொம்ப நாளாக கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்த ஒரு பதிவு. எல்லாரும் ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் சொல்லும்போது இந்த பதிவை நம்ம எப்படா கொடுக்க போறோம் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன். ஒரு சிலர் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாம் என்கிட்ட பேசுவாங்க. அவங்க எல்லாருக்கும் என்கிட்ட பேசுனவங்களாகட்டும் பேசாதவங்களாகட்டும் உங்க எல்லாருடைய கஷ்டத்துக்கும் நிவாரணமா இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா அமையும். உங்க எல்லாருடைய கஷ்டமும் இன்னையோட போயிடுச்சு அப்படின்னு கூட நினைச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைய வீடியோ பதிவு அந்த மாதிரி நான் ரொம்ப நாளாக கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த பதிவு இன்னைக்கு கொடுக்க வச்ச முருகப்பெருமானுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் ரொம்பவே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சில கேள்விகளுக்கு பதிலை மட்டும் சொல்லிட்டு போயிடுவோமா? எல்லாரும் இந்த பட்டையை பத்தி கேட்டுருந்தீங்க, நீங்க மட்டும் எப்படிங்க அப்படி போடுறீங்க, எதுலங்க போடுறீங்க அப்படின்னு சொன்னீங்க. வேற எதுவுமே இல்லைங்க, விபூதி தான். விபூதியில பன்னீர் கொஞ்சம் விட்டு குழைச்சிட்டு ஒரு குச்சியை கொண்டு நான் வந்து வச்சிருக்கிறேன், வேற எதுவுமே இல்லை. திடீர்னு வந்து போட்டு பார்த்தேன், சரி அது அப்படியே செட் ஆயிருச்சு, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த பட்டை நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க, இதை அப்படியே கண்டினியூ பண்றேன். அடுத்து இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா, உங்களுக்கு வியூஸ் வரணுன்றதுக்காக வேண்டி புத்தகம் இலவசம்னு போட்டீங்களா, நான் பாட்டு வாட்ஸ்அப்ல கமெண்ட் பண்ணியிருக்கிறேன், நீங்க பதிலே சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் என்னுடைய தாய்மையான வேண்டுகோள் என்னன்னா, உங்களுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு 1000 மெசேஜ் இருக்குன்னா நீங்கள் எதங்க பார்ப்பீங்க? நான் சொல்லியிருக்கேன்ல, என்னோட நிலைமையை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டேன். வீட்டை பார்த்துக்கணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், இவ்வளோத்தையும் மீறி வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடணும். இதுக்கு நடுவில் அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி எழுதுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. ஏன்னா ஒரு சிலர் வந்து சரியாக கொடுக்க மாட்டீங்க. அந்த உங்களுடைய பெயர், வீட்டு நம்பர், தெருவுடைய விலாசம் இருந்தால் அனுப்புங்க. அப்புறம் பின்கோடு கண்டிப்பாக அனுப்புங்க. அதோட உங்களுடைய ஃபோன் நம்பரும் எழுதுங்க, சரிங்களா? ஃபோன் நம்பர் வந்து வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பர் நமக்கு கொடுக்க முடியாது. ஒரு சில நேரம் நீங்கள் எடுக்கலைன்னா திருப்பி ரிட்டன் வந்து எனக்கு வந்துடும், சரிங்களா? தினமும் பயன்படுத்தக்கூடிய அந்த நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா தான் எங்களை கொரியர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணால் நீங்கள் உடனே எடுத்து நீங்கள் ரிசீவ் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா திருப்பி கவர் வந்து வீட்டுக்கு வந்துருங்க. புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு அட்ரஸை தெளிவாக கொடுங்க. நான் கண்டிப்பாக எல்லாருக்குமே புத்தகம் உண்டு. கொஞ்சம் என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. கட்டாயமாக உங்கள் எல்லாருக்கும் திருப்புகழ் புத்தகம் உங்கள் வீடு தேடி வரும்ன்றதை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய வீடியோ பதிவு மிராக்கல்ஸ் பற்றி கிடையாது. சின்ன மிராக்கல்ஸை பார்த்துட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னன்னா நமக்கு வந்து ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி ஆகிடும். முருகனின் அற்புத அதிசயங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஒரு சிலர் வந்து தினம் நீங்கள் மிராக்கல் வீடியோ போடுங்க அப்படின்றீங்க, கண்டிப்பாக போடுவோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ராஜலட்சுமி அக்கா வந்து ஓம் விளக்கு வாங்கியிருக்காங்க.
வாங்கினதும் அழகாக வந்து தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்திருக்கிறாங்க. ஓம் விளக்கோட அழகையே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி விளக்கேற்றி வச்சுட்டோம்னா அப்படியே அழகாக பார்த்து நம்ம ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது கரண்ட் போயிட்டுருக்கு. கரண்ட் போனது ஃபுல் இருட்டு. அந்த இருட்டில் அந்த விளக்கை பார்த்துருக்குறாங்க. அப்போ அந்த தீப சுடரில் அப்படியே பின்னாடி சுவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் தெரியுது. உங்களுக்கு நான் பிக்சர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த உருவம் தெரியுது அப்படின்னு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? அந்த பொறுப்பை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன மாதிரி உருவம் தெரியுது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஏன்னா அந்த விளக்கு நான் வாங்கி கொடுத்தது என்னோடய ஃபர்ஸ்ட் கிஃப்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு 6 பேருக்கு. அதில் ஒருத்தவங்க தான் ராஜலட்சுமி அக்கா. அதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதை தான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஓம் குமர குருதாச குருப்தியோ நமோ நமக. பாம்பன் சுவாமி ஐயாவை மனதார நினைத்து கொண்டு, முருகரையும் நினைத்து கொண்டு நான் இந்த பதிவை நான் கொடுக்க போகிறேங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு பதிவாக இது இருக்கும். பாம்பன் சுவாமி ஐயா அவர்கள் முருகப்பெருமானை நாம் துதித்து வணங்க மிக சக்தி வாய்ந்த 6666 மந்திர பாடல்களை வந்து அவர் ஐயா எழுதியிருக்காரு. அதில் நமக்கு எல்லாமே தெரியலனாலும் குறைந்தது ஒரு சிலது வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அதாவது சண்முக கவசம், குமரஸ்துவம், பகை கடிதல், பஞ்சாமிர்த வண்ணம், இது எல்லாமே பாம்பன் சுவாமி ஐயா அவர்கள் எழுதிய பாடல்கள் தான். ஐயா அவர்கள் நமக்காக வேண்டி நம்ம இன்னல்களெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை மனதார நினைத்து பந்தங்கள் எழுதியிருக்கிறாரு. அதாவது எத்தனை பந்தங்கள் எழுதியிருக்காரு அப்படின்னு எனக்கு முழு விவரம் வந்து எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்க, சரிங்களா? ஒரு ஒரு பந்தங்களும் நாம் எந்த தேவைக்காக படிக்க வேண்டும், என்ன இன்னல்களை போக்குறதுக்காக இந்த பந்தங்களை நம்ம படிக்கணும் அப்படின்றத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். முதல் பந்தமாக வந்து கமலபந்தம் அப்படின்ற பந்தத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கமலபந்தம் நம்ம எதற்காக படிக்கணும், இதை படித்தால் நமக்கு என்ன பலன் அப்படின்னா, மனநோய், மன அழுத்தம், இருதய நோய், இது போன்று மன நிம்மதியே இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கமலபந்தத்தை நீங்கள் மனதார படிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மனநோயிலிருந்து முழுமையாக விடுதலை கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். பாம்பன் சுவாமி ஐயாவுடைய வாக்கும் கூட. நீங்கள் இதை முழு மனதோட கமலபந்தத்தை நீங்கள் படிச்சுக்கிட்டே வர வர கண்டிப்பாக உங்களுடைய மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம் அப்படின்றதையும், இருதய நோய் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபட இந்த கமலபந்தத்தை நீங்கள் தொடர்ந்து பாராயணம் பண்ண பண்ண உங்களுக்கு மன நிம்மதியானது பிறக்கும் என்பது சத்தியமான வாக்கு. சரி, இந்த கமலபந்தத்தை நம்ம கண்ணில் படும்படியாக, இந்த சித்திரம் போல இருப்பதை நம்ம கண்ணில் படும்படியாக ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. பூஜை அறையில ஏதாவது ஒரு பக்கத்துல கூட நீங்க ஒட்டி வச்சுட்டு நீங்க இந்த கமலபந்தத்தை நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தாலே உங்க மனசுக்கு வந்து அவ்வளோ நிம்மதி கிடைக்குமா. உங்க கண்ணில் படுற இடம், நீங்க வேலை செய்யற இடமா இருந்தா கூட பரவாயில்லைங்க, அழகாக ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த இடத்துல ஒட்டி வச்சு நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னாலும் மன நிம்மதியானது உங்களுக்கு இருக்கும்.
அதோட நீங்கள் வந்து தொடர்ந்து இதை 27 முறை படிக்கணும். அதை எப்படி படிக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக வீடியோவோட எண்டில் வந்து சொல்கிறேன். எந்த மாதிரி முறையாக படிக்கணுன்றதை நான் கண்டிப்பாக வீடியோவோட எண்டில் சொல்லிடுறேன், சரிங்களா? ஒரு முறை இந்த கமல பந்தத்தை நான் உங்களுக்கு படித்து சொல்கிறேன், அதை நீங்கள் அப்படியே வந்து பின்பற்றிக்கோங்க.
வரவிதி திருவ வருதி பொனரவ வனரது கருவ வருகனை குரவ வரகுக மருவ வரமுறை பரவ வரபத மருவ வருமதி பிறவ.
இரண்டாவதாக சதுரங்க பந்தம். இந்த பந்தம் நாம் எதற்காக படிக்க வேண்டும் என்றால், எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து வெல்லவும், இழந்த செல்வத்தை மீட்டெடுக்கவும், மனக்கவலைகளை போக்கவும் இந்த பந்தத்தை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டே வர எதிரிகளின் தொல்லையிலிருந்து நம்ம விடுபடலாம். இந்த சதுரங்க பந்தத்தை நம்ம தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டே வர எதிரிகளின் தொல்லையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த பந்தத்துடைய விளக்கம்.
வான மணமலையே மாமழை சீர் நூழிலைமா காண முகிற்றேன் மாவக்கார்பொழியும் வானவரம் தேனடையாழ் வார்த்தே வரவுறவ மாமழை மணவான மழைமா வரவு.
மூன்றாவதாக ரதபந்தம். ரதபந்தம் வந்து எதற்காக நம்ம படிக்கணும் அப்படின்னா, வாகன விபத்துக்களை தவிர்க்கும் இந்த ரதபந்தம். இந்த ரதபந்தமானது எங்க எந்த இடத்துல சொல்லணும் தெரியுமா? நீங்க எப்போல்லாம் வெளியே போகணும்னு வண்டி எடுக்கிறீங்களோ, வண்டி சாவியை கையில எடுக்கும் போதே இந்த ரதபந்தத்தை நீங்க சொல்லிட்டு, அதாவது மனசார சொல்லிட்டு நீங்க வண்டி சாவியில கை வச்சு அதுக்கப்புறம் நீங்க வெளியே கிளம்புங்க. ரதபந்தத்தை மனதார நீங்க ஒரு முறையாவது சொல்லிட்டு நீங்க வண்டி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாகன விபத்து என்பதே நடக்காது. இது பாம்பன் சுவாமி ஐயாவுடைய சத்திய வாக்கு இது. அதில் நீங்க இந்த ரதபந்தத்தை மனசார மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்க பூஜை அறையில அமர்ந்து தான் படிக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்க எப்போ வெளியே போனாலும் வண்டி ஓட்டிக்கிட்டே கூட நீங்க இந்த ரதபந்தத்தை சொல்லிக்கிட்டே போறது காக்கும் தெய்வமான கந்தனின் வேல் உங்களுக்கு முன்னாடி செல்லும், உங்களுக்கு காவலாக நிற்கும் அப்படின்றத நீங்க யாரும் மறந்துடக்கூடாது. இந்த ரதபந்தத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. நீங்க வந்து இதை மனதார நீங்க வந்து சொல்லி நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க சொல்ல ஆரம்பிச்சிருங்க. எப்போ நீங்க வண்டி வாகனங்கள் கை வைக்கிறீங்கனாலே இந்த ரதபந்தத்தை நீங்க சொல்லிட்டு வண்டி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வாகன விபத்திலிருந்து நம்ம தவிர்த்து கொள்ளலாம்.
இருள் பொருதா அம்பல சித்தென்னு முருகா நீடிரு விண்ணோர் தேடும் மருந்தே மான்பொரு வாச்சீர் தேசு தருஞ் செந்தினரும் தீர்த்த விறலோங்க சீதாவா சிறந்தமா இன்பருள்.
நான்காவதாக மயூரபந்தம். மயூரபந்தத்தில் ஒரு சிறப்பு உண்டு. அது என்னன்னா, முருகருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான முறையில் அழகாக வர்ணித்து பாடியிருப்பாரு ஐயா இந்த பாடலை. அதனால இந்த பாடலை படித்தாலே முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. இந்த மயூரபந்தத்துக்கு அப்படி ஒரு விசேஷமும் உண்டு. இந்த மயூரபந்தம் நம் எந்த இன்னல்களை போக்குறதுக்கு படிக்கணும் அப்படின்னா, பில்லி, சூனியம், ஏவல், பிணிகள் அகல, நோய்கள் தீர, அனைத்து தீய சக்தியிலிருந்தும் விடுபட இந்த மயூர பந்தத்தை நம்ம படிச்சுக்கிட்டே வரும்போது இந்த மாதிரி இன்னல்களில் இருந்தும் இந்த பில்லி சூனியம் என்ற விஷயத்துல இருந்து எல்லாரும் விடுபட்டு இருக்கலாம். நம்மை விடுவித்து தடுத்தாட்கொண்டு இந்த மயூரபந்தம் உங்களை காக்கும் என்பது ஐதீகம். ஒரு சிலர் கமெண்ட் போட்டிருந்தீங்க, எங்களுக்கு இந்த மாதிரி சூனியம்லாம் வச்சிருக்கிறாங்க, இதுல இருந்து நாங்கள் விடுபடணும் அப்படின்னு சொல்லி முருகரை நாங்கள் மனதார வழிபாடு பண்ணிக்கிட்டு வரோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் திருத்தணிக்கு போயிட்டு ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது எங்களுக்கே சொன்ன மாதிரி இருந்தது அப்படின்னு கமெண்ட் போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த பரிகாரமும் செய்யுங்க. அதோடு சேர்த்து இந்த மயூர பந்தத்தையும் தொடர்ந்து நீங்கள் பாராயணம் பண்ணிக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக முருகப்பெருமானின் வேலானது உங்களுடைய வாசலில் நின்று உங்களை காக்கும் சக்தியாக மாறும். இந்த மயூர பந்தத்தை நீங்க சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா சூனியமாவது ஏவலாவது முருகப்பெருமான் அந்த இடத்துல அமரும் போது எப்பேற்பட்ட இன்னல்களிலிருந்து உங்களை காப்பாருங்க. அதோட உங்க வீட்டில் எந்த நேரமும் கந்த சஷ்டி கவசம் ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நீங்க சொல்றீங்களே, எங்களுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிரச்சனை நோய் வந்துகிட்டே இருக்குன்றீங்களா, அப்போ சண்முக கவசமும் கந்த சஷ்டி கவசமும் உங்களுடைய இல்லத்துல ஓடிக்கிட்டே இருக்கணும். எனி டைம் காலை மாலை மதிய நேரம் கேட்டுக்கிட்டேவும் இருக்கணும், நீங்க படிச்சுக்கிட்டேவும் இருக்கணும். கந்த சஷ்டி கவசம் ஒலிக்கின்ற இடத்துல இந்த மாதிரி தீய சக்திகள் எதுவும் அணுகாது அப்படின்றத வந்து நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
வரத நதி பனகர சுமுக ஒருகுக வரிதுதபு விரிவிதி மரகத அரிபரம துகள்இல் அசல விமல மழையின் அல் இரிய மரபுறு குறுமுனிவர் உதிமயல் அசரமதி விரி விவிதகுரு சுரபதி நவரச பரத தினகர மதுக மழமுனி வருதி. என் அன்பான சொந்தங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். மீதமுள்ள பந்தங்களை நாளை வீடியோ பதிவில் வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சத்தியமாவது சரவண பவவே.